வணக்கம். மலேசிய கல்வி முன்னேற்றக் கழகம் ஏற்பாட்டில் சூப்பர் ஸ்டார் பாடல் திறன் போட்டி வருகின்ற 18ஆம் தேதி 1வது மாதம் சனிக்கிழமை காலை 9 மணிக்கு செபராங் ஜெயா அருள்மிகு அன்னை கருமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைப்பதற்கு பினாங்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரும் பிறை சட்டமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு டத்தோஸ்ரீ சுந்தரராஜ் அவர்கள் வருகை புரிய இருக்கின்றார்கள். அதே வேளையில் வாழ்த்துரை வழங்க மலேசிய குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் பினாங்கு மாநில துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ புலவேந்திரன் ஐயா அவர்கள் வருகை புரிய இருக்கின்றார்கள். எனவே அரசு சாரா இயக்கங்களும் பொதுமக்களும் இந்த நிகழ்வுக்கு வந்து நம்முடைய பிள்ளைகள் கல்வியிலும் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் சிறந்து விளங்குவதற்கும் இந்த பாடல் திறன் போட்டியில் அவர்கள் சிறப்பாக பாடுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைவரும் வந்து அவர்களை வாழ்த்துமாறு கேட்டு அனைவருக்கும் இந்த வேளையில் அழைப்பு விடுக்கின்றோம்.
இந்த ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய தலைவராக நான் வந்து இப்போ வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னை வந்து இந்த மலேசிய கல்வி முன்னேற்ற கழக பினாங்கு மாநில குழு என்னை வந்து ஆலோசகராக தேர்வு பண்ணியிருக்கிறதுக்கு நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். தலைவருக்கு நன்றி, செயலவை குழுவினருக்கும் அனைவருக்கும் நன்றி, ஏற்பாட்டு குழுவிற்கும் நன்றி. ஸோ என்னால் செயலாளராக வந்து ஆலோசகராக, மன்னிக்கவும், ஆலோசகராக என்னால் என்ன செய்ய முடியுமோ நான் அதை செய்வேன். நான் வந்து இந்த கோயிலில் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆள். கல்விக்குன்னு சொன்னாக்கா இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு பூஜை செய்கிறதுனாலும் சரி, ஏதாவது பயணம் இது செய்கிறதுனாலும் சரி, நான் வந்து இந்த கோயிலில் வந்து இடம் கொடுப்போம். எந்த ஒரு கட்டணமும் நம்ம வந்து வாங்குறதில்ல. கட்டணமும் எதுவும் வாங்காமல் நம்ம வந்து பள்ளிக்கூடத்துங்களுக்கு வந்து இடம் கொடுத்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே வகையில்